ரொம்ப வருஷமாக நமக்கு டயபெட்டிஸ் இருக்குது, அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு காம்ப்ளிகேஷன்ஸும் போகும் அப்படின்னும் தெரியும். தெரிஞ்சு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா சுகருக்கு மருந்து எடுத்துகிட்டு இருப்போம், ஆனால் அது அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கான காம்ப்ளிகேஷன்ஸ்னு சொல்லக்கூடிய டயபெட்டிஸ் ரெட்டினோபதியாக இருக்கலாம், டயபெட்டிஸ் நியூரோபதி, நெஃப்ரோபதி, இந்த மாதிரி பல விஷயங்கள் நமக்கு வந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் நமக்கு அது வந்து மாத்திரை எடுப்போம், இன்சுலின் எடுப்போம், ஆனால் அது வந்து அடுத்த ஸ்டேஜ் ப்ராக்ரஸ் ஆகிட்டே இருக்கும். ரீசன் என்னன்றது நமக்கு தெரியாமல் இருக்கும். அந்த ரீசன் என்ன, அதுக்கு பின்னாடி இருக்க மெயின் குற்றவாளி யார் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் சுபாஷினி. இன்னைக்கு இந்த வீடியோவில் காம்ப்ளிகேஷன்ஸ் வர்றதுக்கான முக்கியமான மெயின் கல்பிரிட் யார் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த diabetes complications அப்படின்னா என்னன்றதை ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு சுகர் வந்து ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு வருஷமாக இருக்குது, இல்லைன்னா சில பேருக்கு சுகர் வந்த கொஞ்சம் வருஷத்துலேயே, அதாவது சில வருஷத்துலேயே நமக்கு வந்து காம்ப்ளிகேட்டிவ் ஸ்டேஜஸான கண் பார்வை மங்குதலாக இருக்கலாம், இல்லைன்னா நரம்பு சம்மந்தப்பட்ட வலிகளாக இருக்கலாம், நரம்பு பலவீனமாகிறதா இருக்கலாம், இல்லை கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக வேணாலும் வரலாம். இதை தான் வந்து நம்ம டயபெட்டிக் காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது இந்த காம்ப்ளிகேஷன்ஸ் நடக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஒரு சுகர் வந்துருச்சு அப்படின்னாவே சுகர் வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு ப்ராக்ரஸ் ஆக தான் போகுது அப்படின்றத ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. ஆனால் என்ன என்ன ப்ராசஸ்னால அந்த காம்ப்ளிகேஷன் போகுது அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய பேர் தப்பாக என்ன நினச்சிட்டு இருக்கோம், நான் வந்து சுகருக்கு ஒழுங்காக மருந்து எடுக்கலை, அதனால தான் எனக்கு வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் வந்துருச்சு, இல்லை நான் வந்து சுகரை வந்து கண்ட்ரோலில் வச்சில்ல, மாத்திரை எடுப்பேன் ஆனால் அப்பப்போ வந்து நான் வந்து விட்டுருவேன், அதனால எனக்கு கண்ட்ரோலில் இல்லை, அதனால தான் எனக்கு வந்து அந்த காம்ப்ளிகேஷன்ஸ் ஆயிருக்கும், இல்லைன்னா நான் வந்து மருந்தே எடுக்காமல் விட்டுட்டேன், நான் சுகர் வந்துச்சு சரி ஏதோ ஒன்று வீட்டில் இருக்கிற சாப்பாடு முறைகள் இதுலேயே வந்து சரி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு மருந்து எடுக்காம விட்டதுனால தான் எனக்கு காம்ப்ளிகேஷன்ஸ் வந்துருச்சு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம் இல்லையா? ஆனா அந்த இடத்துல தான் நம்ம எல்லாருமே தப்பு பண்றோம். சுகர்ல மருந்து எடுக்கிறதுனாலயோ இல்லை வந்து கண்ட்ரோல்ல வச்சுக்காததுனாலயோ மட்டும் நமக்கு காம்ப்ளிகேஷன்ஸ் வர்றது கிடையாது. ஆக்சுவலி காம்ப்ளிகேஷன்ஸ் வர்றதுக்கான முக்கியமான குற்றவாளி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிளைகேஷன் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வந்து இப்போ பாகு காய்ச்சுறோம் இல்லையா, வீட்டில் வந்து வெல்லமும் அந்த தண்ணியும் போட்டு காய்ச்சும் போது என்ன ஆகும்னா ஒரு பாகு மாதிரி வரும். அந்த பாகை இறுகிருச்சுன்னா எப்படி இருக்கும், அது ரொம்ப கஷ்டமா இருக்கும், அந்த பாத்திரத்தோட ஒட்டிக்கும், வரவே வராது. இந்த மாதிரி ஒரு விஷயம் நம்ம உடம்புக்குள்ள நடக்குது அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? அந்த ஒரு விஷயம் நம்ம உடம்புக்குள்ள நடக்கிறதுனால மட்டும்தான் இந்த சுகர் வந்து டயபெட்டிக் காம்ப்ளிகேஷன் ஸ்டேஜ்க்கு போகுது. எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகர் இருக்கு அப்படின்னாவே என்ன அர்த்தம், நம்மளோட பாடியில தேவைப்படுற அளவுக்கு அதிகமான குளுக்கோஸ் வந்து ரத்தத்துல வந்து சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கு, சுத்திட்டு இருக்கு அப்படின்றது தான் சுகர் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அப்போ அந்த குளுக்கோஸ் சும்மாவே எல்லா நேரமும் சுத்திக்கிட்டே மட்டும் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் கிடையாது. ஒரு கட்டத்துக்கு மேல அதாச்சும் செல்ஸ் எல்லாமே அப்சர்வ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமும் சுகர் இன்னும் வந்து அந்த குளுக்கோஸ் வந்து இன்னும் சுத்திக்கிட்டே இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம ரத்தத்துல இருக்கக்கூடிய மற்ற வேதிப்பொருட்கள், அதாவது அயன் கண்டென்ட்டாக இருக்கட்டும், இல்லைனா வந்து ப்ரோட்டீன்ஸாக இருக்கட்டும், இல்லை மற்ற திங்ஸ் கூட பைண்ட் ஆகிடும். அப்போ பைண்ட் ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்ஸை எல்லாமே வந்து ஒரு ஸ்டிஃபானதாக, ஒரு இறுக்கமானதாக, எப்போ பாகு வந்து நமக்கு அப்படியே இறுகிருமோ அந்த மாதிரி நம்ம செல்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஒரு ஆக்டிவாக இல்லாமல் ஒரு ஸ்டிஃப்னஸ் ஸ்டேஜ்க்கு வந்து கொண்டு போயிடும். அதுதான் வந்து நம்ம கிளைகேஷனோட ப்ராசஸ் அப்படின்னு சொல்கிறது. அது மூலயமா அந்த செல் ஸ்டிஃபன் ஆகிறதுக்கான ப்ராடக்ட்ஸ் தான் வந்து நம்ம கிளைகேஷன் எண்ட் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஷார்ட் ஃபார்மாக ஏஜிஇ அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஒரு விஷயம் நம்ம நினைக்கிறத விட ரொம்ப ஆபத்தான விஷயம். அதே மாதிரி நமக்கே தெரியாமல் நம்ம உடம்புக்குள்ள ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாக வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இதை நம்ம கவனிக்கவே முடியாது. கவனிக்கிறது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காம்ப்ளிகேஷன், இது வர்றதுக்கான ரீசன்ஸ் நிறைய இருக்குது. இப்போ ஒரு கிளைகேஷன் ஒரு இடத்துல நடக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான முக்கியமான காரணங்கள் இல்லாமல் அது நடக்க முடியாது இல்லையா? எப்படி வந்து இப்போ நம்ம பாகு காய்ச்ச போகிறோம்னா நெருப்பு தேவையோ, நெருப்பு இல்லாமல் நம்ம பாகு காய்ச்ச முடியாது. வெல்லமும் அப்படியே தான் இருக்கும், தண்ணியும் அப்படியே தான் இருக்கும், மிக்ஸ் பண்ண இது இது அப்படியே தான் இருக்கும். ஹீட் கொடுக்கும் போது மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த பாகு வந்து பதமாக மாறும் இல்லையா? அப்போ வந்து அந்த காரணங்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபை பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த கிளைகேஷன் ப்ராசஸை வந்து நம்ம படிப்படியாக வந்து குறைச்சி கொண்டு வர முடியும். காரணங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஹீட்டு தான் வந்து அந்த இடத்துல வந்து முக்கியமான காரணம். அப்போது ரொம்ப அதிகமான வெப்பத்தில் ப்ராசஸ் பண்ணக்கூடிய எந்த விதமான உணவுப் பொருள்களுமே வந்து கிளைகேஷன் ப்ரா ப்ராசஸை வந்து ரொம்ப ஃபாஸ்டன் பண்ணக்கூடியது. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டீப் ஃப்ரைடு ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, எண்ணெயில் ரொம்ப நேரம் வறுத்தது, பொரிச்சது, இந்த மாதிரியான உணவுகள் எல்லாமே உள்ளே போயிட்டு அந்த ஹீட்னால அந்த உணவுல இருக்க நீர்த்தன்மையை எடுத்துரும். அப்போ உள்ளே போகும்போது அதுவே வந்து ஒரு கிளைகேஷன் ப்ராசஸ்க்கு வழிவகுக்கக்கூடியது தான். அதே மாதிரி இந்த சுகர் நிறைய இருக்கிற ஐட்டம்ஸ், பேக்கரி ஐட்டம்ஸ்னு நம்ம யூஸ்வலாக சொல்லலாம். இந்த டோனட்ஸு, அந்த கோட்டிங் போட்டது, கேரமலைஸ்டான உணவுகள், இது எல்லாமே வந்து எப்படின்னா உங்களுக்கு நம்ம வெளியிலேயே அதை செஞ்சுட்டு அந்த ப்ராசஸ் அப்படியே உள்ளே தள்ளி விட்டுறோம், இன்னும் ஈஸியாக்கி கொண்டு போகிற மாதிரி தான். அப்போது சுகர் நிறைய இருக்க உணவுகளாக இருக்கட்டும், இல்லை பாட்டில் ட்ரிங்க்ஸாக இருக்கலாம், சுகரி ட்ரிங்க்ஸாக இருக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நமக்கு உள்ளே போயிட்டு உள்ளே போயிட்டு நடக்க வேண்டிய விஷயங்களை வெளியில இருந்து நம்ம டைரெக்டாக பண்ணி கொடுக்குற மாதிரி சமம். அடுத்தது இந்த பால் சம்மந்தப்பட்ட உணவுகள், அதாவது பால் ஸ்வீட்ஸு, பால் சம்மந்தப்பட்ட உணவுகள், இது எல்லாமே வந்து இந்த ப்ராசஸை வந்து ஸ்பீடப் பண்ணி கொடுக்கும். கேட்டலிஸ்ட் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். நடக்க வேண்டிய ப்ராசஸ் நடந்துகிட்டே இருக்கும், ஆனால் இதெல்லாம் போயிட்டு இன்னும் வேகமாக நடக்கிறதுக்கு உதவி பண்ணும். அதுக்கப்புறமா நமக்கு இருக்க பேட் ஹேபிட்ஸ், ஆல்கஹாலாக இருக்கலாம், ஸ்மோக்கிங்காக இருக்கலாம், இது எல்லாமே நம்ம உடம்புல இருக்க திரவத்தை வந்து வத்த வச்சு செல்களோட ரிப்பேர் மெக்கானிசமை ஸ்லோ டவுன் பண்ணுறது மூலியமா அந்த செல்கள் அதை எதிர்த்து போராடுறதுக்கு அந்த ஸ்லோ டவுன் பண்ணுறதுனால அதுவுமே வந்து கிளைகேஷன் ப்ராசஸ்க்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரியான முக்கியமான காரணங்கள்லாம் இருக்கிற பட்சத்தில் இந்த காரணங்களை வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணுறோம். இப்போ வந்து நான் வந்து அதிகமான வந்து வெப்பத்தில் வறுத்தது, பொரிச்சது, கிரில்டு ஐட்டம்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் தவிர்க்கிறேன். அதுக்கு பதில் நீங்கள் நான்வெஜ் பிரியராக இருக்கிறீங்கன்னா தாராளமாக நான்வெஜ் எடுத்துக்கலாம். எப்படி எடுத்துக்கணும்னா குழம்பாகவோ இல்லை சூப்பாவோ அந்த மாதிரி ஃபார்ம்ஸில் ரொம்ப அதிகப்படியான வெப்பத்தில் அதை வந்து ப்ராசஸ் பண்ணாமல் மைல்டான டெம்பரேச்சரை ப்ராசஸ் பண்ணி எடுத்துக்கிற எந்த விதமான ஃபுட்டாக இருந்தாலும் உங்களுக்கு அது ஆரோக்கியமானது தான். ஸோ நான்வெஜ் பிரியராக இருந்தீங்கன்னா எனக்கு கிரில்டு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறீங்களே, எனக்கு எண்ணெயில் வறுத்தது பொரிச்சது சாப்பிடாம நான் எப்படி சாப்பிட்றேன்னா, நீங்கள் தாராளமாக குழம்பா சாப்பிடுங்க, பிரியாணியில் சாப்பிடுங்க, இல்லைனா சூப் ஃபார்மில் சாப்பிட்லாம். ஸோ இந்த காரணங்களை ஃபஸ்ட்டு தவிர்த்துட்டோம் அப்படின்னாவே வந்து மெயினாக வந்து டயபெட்டிக் காம்ப்ளிகேஷன்ஸை ரெடி பண்ண முடியும். ஓகே, இவ்வளோத்தையும் நான் பண்ணிட்டேன், எனக்கு இப்போ டயபெட்டிக் காம்ப்ளிகேஷன் ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை வந்து Follow பண்ணிட்டு வர்றது மூலயமா அந்த ப்ராசஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வர முடியும். ஃபஸ்ட்டு வந்து நான் சொன்ன மாதிரி என்ன காரணங்களோ அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து சாப்பிட்ட உடனே வந்து சுகர் வந்து அதிகமாக ஸ்பைக் ஆகும். அதனால சாப்பிட்ட உடனே ஒரு இருபது நிமிஷம் வந்து நல்லா வாக் பண்ணுங்க. வீட்டுக்குள்ளேயோ சரி வெளியிலயோ சரி ஒரு இருபது நிமிஷம் நல்லா வாக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சுகர் லெவலை வந்து அந்த குளுக்கோஸ் வந்து பிளட்ல டக்குன்னு மிக்ஸ் ஆகாமல் கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். அடுத்தது நீங்கள் வந்து காய்கறிகள் சேர்த்து எடுத்துக்கோங்க. ஃபைபர் ரிச் ஃபுட்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் நான்வெஜ்ஜே எடுத்துக்கிறீங்க அப்படின்னாலும் கூட வந்து பாயில்டு வெஜிடபிள்ஸ் அந்த மாதிரி கண்டென்ட்ஸ் எடுக்கும் போது உங்களுக்கு அது வந்து சுகர் ஸ்பைக் ஆகாமல் தடுக்கும். சுகர் ஸ்பைக் ஆகாமல் இருந்தாவே உங்களுக்கு கிளைகேஷன் ப்ராசஸ் ஸ்லோ டவுன் ஆகிடும். இது எல்லாமே நீங்கள் ஃபுட்டில் வந்து சரி பண்ணிக்கோங்க. அடுத்தது நான் ஒரு சின்ன ரெசிபி சொல்கிறேன். இந்த ரெசிபியை மட்டும் Follow பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கிளைகேஷன் ப்ராசஸ் டோட்டலாகவே வந்து ரிவர்ஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. சுகர் லெவலுமே நல்லா வந்து உங்களுக்கு ரெடியூஸ் ஆகி மெயின்டைனும் ஆகும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுருள் பட்டை இருக்கும் இல்லையா, அந்த சுருள் பட்டையை வாங்கிக்கோங்க. நான் சொல்கிற எல்லா இன்க்ரீடியன்ஸும் அந்த அளவில் ஒரு பாட்டிலில் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அதுலேருந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் எடுத்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் வந்து சுருள் பட்டை பொடி வாங்கிக்கோங்க. அதே மாதிரி சுக்கு பொடி ஒரு இருபத்தஞ்சு கிராம், வெந்தயம் வந்து பொடியை அரைச்சிக்கோங்க, அது ஒரு இருபது கிராம், ஏலக்காய் ஒரு அஞ்சு கிராம். இது எல்லாத்தையுமே வந்து டோட்டலாக பவுடராக்கி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பாட்டிலில் வச்சதுக்கப்புறமா டெய்லியும் காலையில் ஒரு டம்ளர் வெது வெதுப்பான தண்ணியில் இது ஒரு அரை ஸ்பூன் எடுத்து மிக்ஸ் பண்ணிவிட்டு வெறும் வயிற்றுல காலையில் குடிச்சிட்டு வாங்க. ஒரு இருபத்தி ஒரு நாள் வரைக்கும் நீங்கள் தொடர்ந்து குடிக்கலாம். திரும்ப வந்து ஒரு ஒரு வாரம் கேப் விட்டோ இல்லை ஒரு பத்து நாள் கேப் விட்டோ திரும்ப கண்டினியூ பண்ணுங்கள். இதை எடுக்கிறது மூலயமா என்ன ஆகும் அப்படின்னா சுகர் ஸ்பைக் ஆகிறது, உங்களுக்கு போஸ்ட் மீல் ஸ்பைக், அதாவது சாப்பிட்ட உடனே வந்து சுகர் அதிகமாகிறது, இது எல்லாமே கம்மியாகும். இது மூலயமா நீங்கள் கிளைகேஷன் ப்ராசஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வர முடியும்.